அதே மாதிரி விருந்தாளி வந்து விட்டால் அமல்களில் சிறந்த அமல் எது தெரியுமா? விருந்தாளிகளை கவனிப்பது. நோன்பு, நஃபிலான நோன்பு வைத்திருந்தாலும் அந்த நோன்பை விட்டுவிட்டு விருந்தாளிகளோடு உண்ண வேண்டும். சொன்னார்களே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹப்ஸா ஆயிஷா ரெண்டு பேரும் நோன்பு வச்சிருக்கிறாங்க, விருந்தாளி வந்துட்டாங்க, விருந்தாளிகளுக்காக நோன்பை விடுங்கள், அவர்களோடு ஒன்றாக உண்ணுங்கள். இன்றைக்கு நோன்பாளியோடு இருக்கிற போது அமல்களில் சிறந்தது அவர்களோடு சேர்ந்து சாப்பிடுவது. என்ன அமல், என்ன அமல்! ஆயுதுல் மர்மா. நோயாளி ஒரு வீட்டில் இருக்கிறாருன்னு சொன்னா, சொந்தத்தில் நோயாளிகள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த நோயாளிகளை பார்ப்பது ஆகா ஃபுதல். திடீர்னு நோய்வாய்ப்பட்டுட்டாங்க வீட்டில், சொந்தத்தில் யாராவது ஒருத்தர், அதை போய் பார்ப்பது அன்றைய தினத்தில் அதை விட சிறந்த அமல் எதுவும் இல்லை. நோயாளிகளை விசாரிக்கிற போது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கிற வெகுமதி அலாதியானது. அல்லாஹு அக்பர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலத்துல ஹுத்பாத்தி அன்வர் என்று ஒரு நூல் இருக்கிறது. உலமாக்கள் இருந்தால் அது ரொம்ப முக்கியமான நூல். அதுல எழுதுவாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோய் விசாரிப்பார்கள். அதுல அலி ரலியல்லாஹு தஆலா ஒரு நாள் நோய் வாய்ப்பட்டாங்க, மருமகன் நோய்வாய்ப்பட்டு வீட்டில் இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் நோய் விசாரிக்க போறேன்னு சொன்னோன்னா, அபூபக்கர் ரலியல்லாஹு நானும் வர்றேன் நாயகமே, உமர் ரலியல்லாஹு நானும் வர்றேன் நாயகமே, உஸ்மான் ரலியல்லாஹு நானும் வர்றேன் நாயகமே. அப்ப 4 பேர் சேர்ந்து போறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு, ரசூலுல்லாஹ், 4 பேர் சேர்ந்து நோய் விசாரிக்க செல்றாங்க. அலி ரலியல்லாஹு தஆலாவுக்கு காய்ச்சல், நோய் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். வந்தவர்களை சும்மா அனுப்ப முடியுமா? வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா ஒரு தட்டுல கொஞ்சம் தேனை, ஒரு அழகான பாத்திரத்துல கொஞ்சம் தேனை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையிலே வருகிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்குள்ள பார்த்தாக்கா ஒரு முடி இருக்கு, ஒரு முடி இருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முடியை எடுக்கல, அதை அப்படியே அபூபக்கர் ரலியல்லாஹு கொடுத்து இதுல என்ன தெரியுதுன்னு கேட்டாங்க. நம்மள்ட்ட அப்படி கேட்டிருந்தா சொல்லியிருப்போம், முடி தெரியுது, எடுத்து போட்டு சாப்பிட வேண்டியதுதான் சொல்லியிருப்போம். இப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்களா, நாயகமே, ஈமான், ஈமான் இந்த பாத்திரத்தை விட பிரகாசமானது. ஈமானை ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கிறானே, உள்ளத்திற்குள் ஈமான் இருப்பது இருக்கிறதே, மனதிற்குள் ஈமான் இருப்பது தேனை விட மதுரமானது. ஆனா ஈமானின்படி ஈமானோடு மௌத்தாவது, கடைசி நேரத்தில் கலிமாவோடு மௌத்தாவது முடியை விட கூர்மையானது, ரொம்ப கஷ்டம். அந்த கிண்ணத்தை தூக்கி அப்படியே உமர் அலி அல்லாட்ட கொடுத்துட்டாங்க. உமர் அலி அல்லா சொன்னாங்களா, இந்த உலகம் இந்த பாத்திரத்தை விட மதுரமானது நாயகமே.
உலகம், அந்த உலகத்திலே அரசாட்சி இருக்கிறதே தேனை விட மதுரமானது. ஆட்சிக்குள்ள போனவன் எவனுமே திரும்பி எனக்கு வானாண்டு வர்றதே இல்லை. தேனை விட மதுரமானது. ஆட்சியிலே நீதம் முடியை விட ரொம்ப கூர்மையானது, ரொம்ப கஷ்டம். அப்படியே உஸ்மான் ரலி அல்லா கையில போயிடுச்சு. உஸ்மான் ரலி அல்லா பார்த்துட்டு சொன்னாங்களா, இந்த மார்க்கம் பாத்திரத்தை விட ரொம்ப பிரகாசமானது, என்ன அழகான மார்க்கம். இந்த மார்க்கத்திலே கல்வி தேனை விட மதுரமானது. கற்ற கல்வியின்படி அமல் செய்வது முடியை விட ரொம்ப கூர்மையானது, ரொம்ப சிக்கலானது. பெருமானார் கையிலே கொடுக்க பெருமானார் வாங்கி சொன்னாங்களா, மாரிஃபத்துல்லாஹ், அல்லாஹுவை அறிவது பாத்திரத்தை விட ரொம்ப பிரகாசமானது. அந்த அல்லாஹுவினுடைய அறிவு மாரிஃபத்துல்லா உள்ளத்திற்குள் செல்வது தேனை விட மதுரமானது. மாரிஃபத்தின்படி நடப்பது முடியை விட கூர்மையானது. சொல்லி அலி ரலி அல்லா கையில கொடுத்துட்டாங்க, அந்த முடியை எடுத்து கொடுங்கன்னு. அலி ரலி அல்லா சொன்னாங்களாம், வந்த விருந்தாளிகள் எல்லாம் 4 பேரும் பயங்கரமான ஆளுக, வந்த விருந்தாளிகள் எல்லாம் பாத்திரத்தை விட ரொம்ப பிரகாசமான ஆட்கள், சொன்ன கருத்துக்கள் எல்லாம் தேனை விட மதுரமானது. இந்த 4 பேர்த்தையும் திருப்திப்படுத்துறது முடியை விட ரொம்ப கூர்மையானது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸ்ல நிக்கிறாங்க. சொல்லி முடிக்கல ஜிப்ராஹில் வந்துட்டாராம். ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், ஜிஹாத் இருக்கிறதே, மார்க்கத்திற்காக ஜிஹாது செய்வது இந்த பாத்திரத்தை விட ரொம்ப பிரகாசமானது. ஜிஹாதுக்காக பொருளாதாரத்தை கொடுப்பது தேனை விட மதுரமானது. உயிரையே கொடுப்பது முடியை விட ரொம்ப கூர்மையானது, ரொம்ப சிக்கல். சொல்லிட்டு அல்லாவும் சொல்லி விட்டான் என்று சொன்னார்களாம். அல்லாவும் சொன்னான், சொர்க்கம் இருக்கிறதே இந்த பாத்திரத்தை விட பிரகாசமானது. சொர்க்கத்தில் இருக்கிற நியமத்துக்கள் தேனை விட மதுரமானது. அந்த சொர்க்கத்தை அடைய வேண்டுமானால் போகிற சிராத்துல் முஸ்தகீம் பாலம் இருக்கிறதே முடியை விட ரொம்ப கூர்மையானது. ஜாக்கிரதையா போகணும். ஒரு இயாதத்துல் மர்லா, ஒரு நோயாளியை நோய் விசாரிப்பது எவ்வளவு விஷயங்கள். அன்பிற்குரியவர்களை, இரவு நேரத்திலேயே சிறந்த அமல் தஹஜ்ஜத், அதற்கு நிகர் உலகத்தில் எதுவுமே இல்லை. அஃதல் அமால் ஃபி அஃதலில் அவ்காத், இல்லையா? அடுத்து ஏழாவதாக சில அமல்களை மார்க்கம் சொல்லுகிறது. நஸ்ருத்தீன், மார்க்கத்தை பரத்துதல் என்ற அமல். நம்ம என்னைக்காவது தீனை பரத்தி இருக்கிறோமா? வியாபாரத்தை பெருசாக்க விரும்புகிறோம் இல்லையா? எல்லாத்தையும் சின்ன வியாபாரத்தை பெருசாக்க விரும்புகிறோம். ஆனா நம்முடைய தீன் பரவ வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறோமா? அதற்கான முயற்சிகளை செய்திருக்கிறோமா? அறவே இல்லையே. தீனுக்காக யார் கொஞ்சம் பொருளாதாரத்தை எடுத்து வைக்கிறாரோ, உஸ்மானே கனி ரலியல்லாஹு தஆலாவை போல, உஸ்மான் ரலியல்லாஹு தீனுக்காக தன் பொருளாதாரம் முழுக்க 300 ஒட்டகைகள் சரக்கோடு தருகிறேன், மார்க்கம் பரவட்டும் என்றார்கள்.
அதற்காக யார் ஆலோசனை கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற கூலி அலாதியானது. சல்மான் பார்சியை போல தீன் பரவ ஆலோசனைகள். எத்தனை இளைஞர்கள் உலகத்தில் இருக்கிற அத்துணை பேர்களுக்கும் இல்லையா, ஐடி துறையிலே ஆலோசனை கொடுத்துக் கொண்டிருக்கிற இளைஞர்கள் அடுத்த 25 வருஷத்துல இந்த இஸ்லாமிய சமூகம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டாமா? அதற்கு அல்லாஹ் கொடுக்கிற கூலி ஆக அலாதியானது. கடந்த காலங்கள் எப்படியோ இருக்கட்டும் அன்புக்குரியவர்களே, இனி வருகிற காலம் இளைஞர்களின் கையில் இருக்கிறது. ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டிய பணியும் உங்களிடத்தில் இருக்கிறது. அதற்காக அல்லாஹ் கொடுக்கிற வெகுமதி அலாதியானது. அல்லாஹ் கொடுத்த கல்வியை தீனை பரப்புவதற்காக, தாவாவுக்காக ரப்பினுடைய கல்வியை செலவழிப்பது, இல்மை செலவழிப்பது அல்லாஹ் அக்பர். அதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனே கூலியாகி விடுகிறார். முஸ்அப் இப்னு உமைர் 23 வயது இளைஞன் முஸ்அப். பெருமானார் மதீனாவிற்கு செல்வதற்கு முன்பதாகவே, பெருமானார் மதீனாவுக்கு போகல, ஆனா பெருமானார் மதீனாவுக்கு போகும்போது எல்லாம் முஸ்லிம். யார் உருவாக்குனது? யார் உருவாக்குனது? இந்த 23 வயது இளைஞன் போற. தலைவர்கள் யார்? அனுமதி கொடுங்கள், நான் போய் பேசுகிறேன். அஸ்அத் இப்னு சுராரா ரலியல்லாஹு தஆலா தூரத்திலிருந்து காட்டாங்க, அதோ இருக்கிறாரே சாத் இப்னு முஆத், இவர் ஒரு தலைவர், அதோ இருக்கிறாரே உசைத் இப்னு ஹுதைர், ரெண்டு பேரும் தலைவர்கள், ரெண்டு பேர்த்திட்ட போய் பேசுங்க, ரெண்டு பேர்த்திட்ட போய் பேசுங்க. நேரா போனாரு. 23 வயசு இளைஞன், ரெண்டு பேரும் நல்ல வயசான பழுத்த பழம், ரெண்டு தலைவர்களும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. பக்கத்துல ஒரு கொடுவாள், இந்த பேரிச்சம்பழத்தை வெட்டுறதுக்காக ஒரு அருவாளும் இருக்கிறது. இவர் போனாரு. போன உடனே, நீங்கள் தான் ஹவுஸ் ஹஸ்ரஜின் தலைவர்களான்னு கேட்டாரு. ஆமா. நீ எங்கிருந்து வர்ற? நான் மக்காவிலிருந்து வருகிறேன், முகம்மது இடத்திலிருந்து வருகிறேன். ஓ சாஹிபி ஹாதா, அந்த சாஹிப் நீங்க தானே, வாங்க, என்ன விஷயம்? இல்ல, புதிய மார்க்கத்தை கொண்டு வந்திருக்கிறேன், நீங்கள் அந்த மார்க்கத்தை பின்பற்றினால் அப்படின்னு உடனே அருவாள் எடுத்தார் சாத் இப்னு முஆத். நாங்கள் இதுவரை எங்களுடைய ஆபாக்கள் எங்களுடைய முன்னோர்கள் சொன்னதை விட்டுவிட்டு இந்த இளைஞனாக இருக்கிற சிறு வயது பையன் சொல்வதை கேட்பதா? தலையை எடுத்து விடுவேன். உடனே சிரிக்கிறார், சிரிக்கிறார் முஸ்அப் இப்னு உமைர். நீங்கள் அறிவாளிகள் என்று நினைத்தேன், என்ன சொல்லுகிறோம் என்பதை கேட்டதற்கு பிறகு என் தலை உங்களுடைய இந்த மரத்திற்கு இரையாக ஆகட்டும், உரமாக ஆகட்டும். நான் சொல்வதை கேளுங்கள். நீங்கள் சமூகத்தின் அறிவாளிகள், சமூகத்தின் தலைவர்கள். நாங்கள் சொல்வதை கேட்டுவிட்டு நீங்கள் மரத்திற்கு இரையாக்குவதும் என்னை பின்பற்றி வருவதும் உங்களை சார்ந்தது. ஒரு மணி நேரம் தான் பேசினார், முடிச்சு.
சஅத் இப்னு முஆத், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அன்னக ரசூலுல்லாஹ் அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். தம்பி 23 வயது சகோதரா, அந்த முகம்மதை காட்டப்பா, நான் அந்த முகம்மதிற்கு பணிவிடை செய்ய வேண்டியிருக்கிறது. உசைத் இப்னு ஹுதைர் எனக்கு காட்டு. ரெண்டு பேரும் போனவங்க 400 குடும்பம், 400 குடும்பத்தையும் அழைத்து நான் முகம்மதை ஈமான் கொண்டு விட்டு, நீங்க ஈமான் யாராவது எந்த குடும்பமாவது ஈமான் கொள்ளலைன்னா உங்களிடத்திலே நான் பேச்சுவார்த்தை வைத்துக் கொள்ள விரும்பவில்லை. அல்லாஹு அக்பர். அப்ப அந்த இளைஞன் என்ன போடு போட்டிருக்கணும், என்ன போடு போட்டிருக்கணும். அன்பிற்குரியவர்களை, இன்றைக்கும் அதே வேலைகளை இளைஞர்கள் செய்கிறார்கள். இந்த இளைஞர்களுக்கு கிடைக்கிற வெகுமதி ரப்பு நஸ்ருத்தீன். இந்த அமலுக்கு நிகர் உலகத்தில் எதுவும் இல்லை. எட்டாவது நாம் செய்ய வேண்டிய அமல்கள் அன்புக்குரியவர்களே, வாழ்நாளில் ஒரு முறை செய்கிற அமல், வருடத்தில் ஒரு முறை செய்கிற அமல், இப்படியும் அமல்கள் இருக்கிறது. வாழ்நாளில் ஒரு முறை செய்கிற அமல் எது? ஹஜ். நம்ம எல்லாரும் துவா செய்யணும். ஏழ்மையில காரணம் இல்லை, அல்லாட்ட யா அல்லாஹ் அந்த காபத்துல்லாவில் காலடி வைக்காமல் என்னை மௌத்தாக்கி விடாதே, கண்மணி ரசூலுக்கு நேரடியாக சலாம் சொல்லாமல் என்னை மௌத்தாக்கி விடாதே. 80 வயது குடுகுடு கிழவன் அங்க போய் காலை வச்சா 80 வருஷம் செய்த பாவங்கள் எல்லாம் முடிஞ்சு அன்று பிறந்த பாலகன். உலகத்துல எந்த அமலுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிறது? எந்த அமலுக்கு? சும்மா காலை வச்சா மாம காபாவை பார்த்து விட்டால் போதுமே, எல்லாம் பறந்து போகிறதே. இப்ப வாழ்நாளில் ஒரு முறை செய்கிற அமல், அப்ப அது வேணும்னு ஆசைப்படணுமா இல்லையா? வருடத்தில் ஒரு முறை செய்கிற அமல்கள் நிறைய இருக்கு. இந்த ஷஹ்ரு ரமலான், ரமலான் மாதத்தினுடைய வருஷத்துல ஒரு தடவை வருது, அதை நிறைவாக ரமலானை பூர்த்தி செய்ய வேண்டும். துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் இல்லையா, குர்பானி கொடுக்கிற ஆட்கள் நம்ம அல்லாட்ட தாடி எடுக்காம மீசை எடுக்காம ரப்பே தலைவிரி கோலமாக உன்னிடத்தில் கேட்கிறோம் ரப்பே, அந்த 10 நாளும் ரொம்ப சிறப்புக்குரிய நாட்கள். அந்த நாள்ல துவா செய்வது வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய நாட்கள். முஹர்ரமினுடைய முதல் 10 வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய நாட்கள், பயன்படுத்த வேண்டிய நாட்கள். அரஃபாவுடைய தினம், அல்லாஹ் அக்பர், அதில் ஒரு நோன்பு வைத்தால் 2 ஆண்டுகள் நோன்பு வைத்த நன்மையை அல்லாஹ் கொடுக்கிறான். அதே மாதிரி முஹர்ரம் ஆஷூரா 9, 10 உலகத்தில் இருக்கிற எல்லா நபிமார்களுக்கும் வெற்றியை கொடுத்தது அந்த நாள் தானே. உலகத்தில் இருக்கிற எல்லா நபிமார்களும் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கப்பல் ஒதுங்கியது ஆஷூரா. மூசா அலைஹிஸ்ஸலாம் பனூ இஸ்ரவேலர்களிடத்தில் வெற்றியை பெற்றது ஆஷூரா. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றிலிருந்து கக்கப்பட்டது ஆஷூரா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பிலே இருந்தார்களே, நெருப்பிலிருந்து வெளியே வந்தது முஹர்ரம் 10. அல்லாஹு அக்பர். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறைச்சாலையிலிருந்து விடுதலையை பெற்றது ஆஷூர் முஹர்ரம் 10. எவ்வளவு நன்மைகள்! இப்ப வருடத்திலே ஒரு முறை வரக்கூடிய அந்த 9, 10 என்றைக்காவது நோன்பு நோற்று இருக்கிறோமா?
அதே மாதிரி பராத் ஷாபான் நிஸ்ஃபு மின் ஷாபான், அல்லாஹ் முதல் வானத்திலே இறங்கி கேள்வி கேட்கிறானே, யாராவது பாவ மன்னிப்பு கேட்கிறீர்களா? நான் மன்னிக்கிறேன். யாராவது நோயாளிகள் இருக்கிறீர்களா? நான் நோயை நீக்குகிறேன். யாராவது ரிசுக்கை கேட்கிறீர்களா? நான் ரிசுக்கை தருகிறேன். அந்த இரவை பயன்படுத்தி இருக்கிறோமா? அதே மாதிரி ரமலானினுடைய கடைசி 10 இரவுகள், அல்லாஹு அக்பர், இதற்கு நிகர் என்ன இருக்கிறது? இந்த கடைசி 10ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆனந்தம் அடைகிறானே. யாத்திகாஃப் இருந்து அந்த இரவுகளை சிறப்பாக்கக்கூடியவர்களை அல்லாஹ் தேர்வு செய்து கொள்கிறானே. அதிலும் லைலத்துல் கத்ர், அல்லாஹு அக்பர், வருடத்தில் ஒரு முறை வரும். ஒரு முறை லைலத்துல் கத்ர் கிடைத்து விட்டால் 83 ஆண்டுகள் வணங்கிய நன்மை கிடைத்துவிடும். வருடத்தில் ஒரு நாள் வருகிற அமல்கள், ஒரு முறை வருகிற அமல்கள், மாதத்தில் ஒரு முறை வருகிற அமல், எவ்வளவு அழகான இந்த ஷரியத் வகுத்து கொடுத்திருக்கிறது. ஐயாமுல் பீல் உடைய நோன்பு ஒவ்வொரு மாசமும் 13, 14, 15, ஒவ்வொரு மாதமும் பிறை 13, 14, 15 வைக்கிற அந்த நோன்புக்கு அல்லாஹ் அக்பர் வெகுமதி. அந்த மாதம் முழுக்க இருக்கிற பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. சரி, வாரத்தில் செய்கிற அமல், ஒன்பதாவதாக வாரத்தில் செய்கிற அமல்களை பார்க்கிறோம். வார வாரம் செய்கிற அமல் எது? சௌமு யோமுல் இஸ்னைன், திங்கட்கிழமை நோன்பு வைத்தல். சௌமு யோமில் ஹமீஸ், வாரத்தில் 2 நாள் வைக்கலாம் அல்லது வாரத்தில் ஒரு நாள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாரத்தில் 2 நாட்கள் நோன்பு வைத்திருக்கிறார்கள். பெருமானார் சொல்லுகிற போது சொன்னார்கள், திங்கட்கிழமை நான் பிறந்த தினம், அதனால் நோன்பு வைக்கிறேன். பெருமானாருக்கு பர்த்டே கேக் வச்சு கொண்டாடுறதல்ல, நோன்பு வைத்து கொண்டாடுவது. அன்பிற்குரியவர்களே, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அமல்கள் சுருட்டப்படுகிறது. நமக்கு வெள்ளிக்கிழமை தான் லீவு. ஆபீஸினுடைய ஃபைல் எப்ப சுருட்டப்படும்? சனிக்கிழமை இல்லையா? அதே மாதிரி நமக்கு இஸ்லாமியர்களுக்கு வெள்ளிக்கிழமை தான் விடுமுறை. வியாழன் அமல்கள் சுருட்டப்படுகிறது. அதனால் நோன்போடு அமல்கள் சுருட்டப்பட வேண்டும். வியாழக்கிழமை நோன்பு வைங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த உம்மத்தினுடைய அமல்கள் எனக்கு காட்டப்படுகிறது. நல்லதை செய்தால் நான் வாழ்த்துகிறேன். ஒரு அடியான் என்னுடைய உம்மத்தில் ஒரு அடியான் தீமையை செய்தால் நான் தூற்றுகிறேன் என்று சொல்லல பெருமானார், அவருக்காக நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். என்ன நபி, அல்லாஹு அக்பர், என்ன நபி, அவருக்காக நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். கோமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. இப்ப வாரத்தினுடைய அமல்கள் ஜுமாவுடைய தினம், வார வாரம் ஒரு நாள், அந்த ஜுமாவுடைய தினத்துல சூரத்துல் கஹஃப் அப்படி ஓதிட்டாக்கா 10 நாள் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. தஜ்ஜாலினுடைய தீமை, பெரிய தஜ்ஜால் தீமை, இப்ப சின்ன தஜ்ஜால் தீமை இல்லையா? நிறைய தஜ்ஜால் இப்ப உலாவிட்டு இருக்க இல்லையா நாட்டுக்குள்ள? அந்த தஜ்ஜால்களுடைய தீமைகளில் இருந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த சூரத்துல் கஹ்ஃபை கொண்டு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வெற்றியை வழங்குகிறான். என்னைக்காவது ஓதி இருக்கிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி அசரிலிருந்து மகரிபு வரை சலவாத்தை ஓதுகிற போது எல்லா கஷ்டங்களுக்கும் அது தீர்வாக மாறுகிறது. மறக்காத கல்வி ஞானத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்து விடுகிறான். ஜுமாவுடைய தினம் குளிப்பது, ஜுமாவுடைய தினம் நறுமணத்தை பூசுவது, ஜுமாவுடைய தினத்திலே மிஸ்வாக் செய்வது, ஜுமாவுடைய தினத்திலே நிறைய துஆக்களை செய்வது, ஜுமாவுக்காக விரைந்து வருவது, இது எல்லாம் ஒவ்வொரு வாரமும் செய்கிற அமல்கள். அதற்கான கூலிகள் நிறைவான கூலிகளை ரப்பு வைத்திருக்கிறார். பத்தாவது சில அமல்கள் இருக்கிறது. சின்ன சின்ன அமல்கள் பெரிய பெரிய கூலிகள். அதான் சுப்ஹானல்லாஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸீனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. நாலு வார்த்தையை சொன்னா எவ்வளவு தெரியுமா? 3000 ஆண்டுகள் தஸ்பீஹ் செய்த நன்மை. இந்த வார்த்தைக்கு சுப்ஹானல்லாஹி அதத ஹல்கிஹி, இந்த வார்த்தையை சொன்னா மலக்குகளால் நன்மையை எழுத முடிக்க முடியவில்லை. பெருமானார் சொன்னார்களே, எழுத முடியல. ஏன்னா மந்திர சொற்கள் பெருமானார் வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். 99 நோய்களுக்கு நிவாரணம். அரிசிக்கு கீழே இருந்து எழுதப்பட்ட வார்த்தை, உலகத்தில் வேற எந்த நபிக்கும் கொடுக்கப்படாத வார்த்தை, மந்திர சொல். உலகத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கௌம்கள் இதை பயன்படுத்தல, தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கௌம்கள் இதை பயன்படுத்தல, இந்த உம்மத்துக்கு மட்டும் ரசூலுல்லாஹ் கொடுத்தார்கள். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். 99 நோய்களுக்கு நிவாரணம். அதில் குறைந்தது கவலை. இந்த கவலையை, மனக்கவலையை, மன கஷ்டத்தை போக்குகிற ஆற்றலை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் லா ஹவ்லவுக்கு வழங்கி இருக்கிறானே. எத்தனை பேர் அதை தொட்டோம்? கேட்டதையெல்லாம் அல்லாஹ் கொடுப்பதற்கு அல்லாஹ் அக்பர். ஃபாத்திமா ரலியல்லாஹுவுக்கு பெருமானார் சொல்லிக் கொடுத்தார்களே, யா அவ்வலல் அவ்வலீன், யா ஆகிரல் ஆகிரீன், யாதல் குவத்தில் மத்தீன், யா ராஹிமல் மசாக்கீன், யா அர்ஹமர் ராஹிமீன். இதை சொல்லி துஆ கேட்டு விட்டால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உடனே கொடுக்கிறானே. இந்த மந்திர சொற்கள், இதற்கான நன்மைகள் அலாதியானது. சின்ன சின்ன வார்த்தைகள் நிறைவான நன்மைகள். 11வது ஒரு வகை இருக்கிறது, அல் அமால் சவாபுஹா முலாஃபா, அதனுடைய நன்மைகள் பன்மடங்கு இரட்டிப்பு. நான் ஒரு மடங்கு ரெண்டு மடங்குல சொல்லிட்டு வந்தேனா இல்லையா? இப்ப சொல்ற சில அமல்கள் இருக்கிறது, அதற்கான நன்மைகள் பன்மடங்கு இரட்டிப்பு. அது என்ன? 3 பள்ளிகளில் தொழுதல். லா தசுத்து ரிஹால் இல்லா இலா ஸலாசத்தி மசாஜித். காபத்துல்லாவுல போய் இங்க தொழுதா என்ன ரக்காத்து? லொகர் தொழுக 4 ரக்காத். காபத்துல்லாவிலே லொகர் எத்தனை ரக்காத் தான்? 4 ரக்காத். அங்க மட்டும் 8 தொழுக வைப்பாங்க, 4 தான். ஆனால் அங்கு தொழுதால் 4 லட்சத்தின் நன்மை. எவ்வளவு ரெட்டிப்பு? 4க்கு 4 லட்சம். அப்ப நமக்கு ஆசை வேண்டாமா? காபத்துல்லாவிலே போய் தொழ வேண்டும், காலடி வைக்க வேண்டும், தொழ வேண்டும்.
அதே மாதிரி வீட்டிலே தொழுவதை விட அன்பிற்குரியவர்களே ஜமாஅத்தோடு தொழுதால் 27 மடங்கு நன்மை. ஜாமியா மஸ்ஜிதிலே ஜமாஅத்தோடு தொழுதால், ஜுமா நடக்கிற பள்ளியிலே ஜமாஅத்தோடு தொழுதால் 500 மடங்கு நன்மை, 500 மடங்கு நன்மை. அல்லாஹு அக்பர். அன்பிற்குரியவர்களே, அதே மாதிரி அல் உம்ரத்து ஃபி ரமலான், ரமலான்ல ஒரு ஆள் உம்ரா செஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ரமலான் மாதத்திலே செய்கிற உம்ரா ஹஜ்ஜினுடைய நன்மை. ஒரு ஆள் ஹஜ்ஜி செஞ்சா எவ்வளவு நன்மையோ அந்த நன்மையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரமலானின் உம்ரா. ஆனா அது அந்த ஹஜ்ஜுங்கிறது ஃபர்லு, இது ஃபதுல். ஃபர்லுக்கும் ஃபதுலுக்கும் வித்தியாசம். ஃபர்லுக்கு கண்டிப்பா அல்லாஹ் நன்மையை கொடுப்பான், ஃபதுலுன்னா அல்லாஹ் நாடினால் நன்மையை கொடுப்பான். அன்பிற்குரியவர்களை என்னை பார்க்கிறோம். அதே மாதிரி அஸ்ஸலாத்து ஃபி மஸ்ஜிதே குபா, உலகத்துல எங்குமே இல்லாத வாய்ப்பு மதினாவில் இருக்கக்கூடிய குபா பள்ளிவாசல்ல பெருமானார் மதினாவிற்கு போகிற போது முதல் முதலில் உருவாக்கிய பள்ளி, முதல் முதல்ல பெருமானார் மதினாவுக்குள்ள நுழையும் போது உருவாக்கிய மஸ்ஜிதுல் உஸ்ஸிஸ அலா தக்வா, தக்வாவோடு பெருமானார் உருவாக்கினார்களே, அந்த பள்ளியில போய் 2 ரக்காத்து தொழுதா ஒரு உம்ரா செய்த நன்மை. ஒரு உம்ராவுக்கு ஏறத்தாழ 3.5 மணி நேரம் செலவாகும். உம்ரா செய்யணும்னா ஆயிஷா பள்ளியில போய் யாராம் கட்டிட்டு வரணும். அதுக்கு போக வர்றதுக்கு எப்படி ஒரு ஆளுக்கு வந்து 10 10 20 ரியால் செலவு. 20 ரியால்னா இங்க எவ்வளவு ஆச்சு? 400 ரூபா. அதை விட்டுருங்க. காபத்துல்லாவில் 7 சுத்து தவாப் செய்யணும். அதுக்கப்புறம் மக்காம் இப்ராஹிம்ல 2 ரக்காத் தொழுகணும், ஜம்ஜம் குடிக்கணும், சஃபா மர்வால சை ஒரு 3.5 கிலோமீட்டர் நடக்கணும், முடியெல்லாம் மொட்டை அடிக்கணும். இவ்வளவு வேலை நடந்தா தான் ஒரு உம்ரா. இந்த உம்ராவினுடைய நன்மை, இவ்வளவு பெரிய உம்ராவினுடைய நன்மை 2 ரக்காத் தொழுதான். அதான் சவாபுகு முலாஃபா, பன்மடங்கு இரட்டிப்பாக. அந்த வரிசையில் எது வருது தெரியுமா? தஃப்தீரு சாயிமீன், நோன்பாளிகளை நோன்பு திறக்க வைத்தல். அல்லாஹு அக்பர். நோன்பாளிகளை நோன்பு திறக்க வைத்தல். அப்படி ஒரு ஆள் நோன்பாளிகளை நோன்பு திறக்க வைத்து விட்டால் அதற்கான நன்மை ஒன்று அல்ல, 100 மடங்கு அல்ல, 1000 மடங்கு அல்ல, லட்சம் மடங்கு அல்ல, அதை விட அதிகம். ஒரே ஒரு நோன்பாளிக்கு நோன்பு திறக்க வைத்தல் சவாபுகு முலாஃபா, முலாஃபா, அதற்கு நிகர் எதுவுமே இல்லை. அல்லாஹுவின் ஆனந்தத்தை பெறுதல். நம்மள கலெக்டர் ஆனந்தப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், நம்மளை பார்க்கணும், எம்எல்ஏ பார்க்கணும்னு ஆசைப்படுறோம், எம்பி பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். அல்லாஹ் பார்க்க வேண்டுமா? நம்முடைய செயல்பாடுகளை அல்லாஹ் பார்க்க வேண்டுமா? நோன்பாளிகளை நோன்பு திறக்க வையுங்கள். எவ்வளவு அமல்கள்.
12வதாக, ஒரே நேரத்தில் பல அமல்கள் பல நன்மைகள். இப்படியும் மார்க்கத்தில் இருக்கு. பள்ளிவாசக்குள்ள நீங்க வர்றீங்க, ஒரே நேரத்தில் பள்ளிவாசக்குள்ள நுழையும் போது யாத்திகாப்புடைய நியத்து வச்சுக்கலாம், அதற்கு ஒரு நன்மை இருக்கிறது. தஹியத்துல் மஸ்ஜிதுக்கு ஒரு நன்மை இருக்கிறது, தொழுகையை எதிர்பார்ப்பதற்கு ஒரு நன்மை இருக்கிறது, தொழுவதற்கு ஒரு நன்மை இருக்கிறது. நியத்தை பொறுத்து. நான் தொழுகை மட்டும் வந்தேன்னா ஒரு நன்மை தான் கிடைக்கும். உள்ள நுழையும் போதே யாத்திகாப்புடைய நியத்தோடு, தஹியத்துல் மஸ்ஜிதினுடைய நியத்தோடு, நான் தொழுகையை எதிர்பார்க்கிறேன் என்ற நியத்தோடு, தொழுகிறேன் என்ற நியத்தோடு வந்தால் 4க்கு 4 நன்மை. செயல் ஒன்று, நன்மைகள் பலது. இப்படியும் மார்க்கம் அழகாக சொல்லிக் கொடுத்திருக்கிறது. ஒரு தௌபா ஒரு இஸ்திக்ஃபார். நம்ம அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹின்னு தான் சொல்றோம். ஆனா ரெண்டு நன்மை, தௌபாவுக்கான நன்மையும் இருக்கிறது, இஸ்திக்ஃபாருக்கான நன்மையும் இருக்கிறது. அல்லாஹ் அக்பர். இன்னும் சில அமல்கள் இருக்கிறது. 13வதாக, மன் தல்ல அலா கைரின் கஃபாஇலிஹி, நன்மைக்கு யார் தூண்டுகிறாரோ அதை செய்தவரை போல. இவர்கிட்ட காசு இல்லை, ஆனா பள்ளிவாசல் கட்டணும், அவர்கிட்ட போய் சொல்லுங்க. ஒருத்தர் வந்திருக்கிறார், பள்ளிவாசலுக்காக வந்திருக்கிறார், அவர்கிட்ட போய் சொல்லுங்க, தருவார். அதே மாதிரி அவர்கிட்ட போய் சொல்லி தந்துட்டாரு. அந்த நன்மை கேட்டவருக்கும் உண்டு, சொன்னவருக்கும் உண்டு. மன் தல்ல அலா கைரின் கஃபாஇலிஹி. இன்னைக்கு உம்மத்துல நிறைய பேர் கேட்பாங்க, இறந்து போனவங்களுக்கு நாங்க குர்ஆன் ஓதி வைக்கிறோமே, அப்படி ஓதி வச்சா அந்த நன்மை அவங்களுக்கு மட்டும் போகுமா நமக்குமா? முதல்ல நமக்கு தான் அல்லாஹ் கொடுப்பான், அதுக்கப்புறம் அவங்களுக்கு. அதே அளவு நன்மை நமக்கும் தருவான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன், அவர்களுக்கும் தருவான். மன் தல்ல அலா கைர், கைரை நாம் கொடுக்கிற போது நன்மையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன், அல்லாஹ் கஞ்சன் அல்ல, கொடுப்பதில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தாராளமானவன், அள்ளி கொடுக்கிறான் ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் அக்பர். இந்த ஜைனப் ரலியல்லாஹு தஆலா, நான் சொன்னேனா இல்லையா, அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹுடைய மனைவி ஜைனப் நேரா போனாங்க. நாயகமே, நான் தனி ஆளா வரல, பெண்களின் சமூகத்திலிருந்து வந்திருக்கிறேன், ஒரு பெரிய சமூகத்திலிருந்து வந்திருக்கிறேன். இந்த ஆம்பளைங்க எவ்வளவு நன்மை பெறாங்க, நாங்க என்ன இழிச்சவாயான்னு கேட்டுச்சு அந்த அம்மா. ஆம்பளைங்க ஜமாத்தோடு தொழுகிறாங்க, ஜிஹாதுக்கு போகிறார்கள், ஜனாசா தொழுகிறார்கள், ஜீம்லயே பேசுது, ஜமாத்துங்குது, ஜிஹாதுங்குது, ஜனாசாங்குது, நிறைய நன்மைகளை பெறுகிறார்கள். பொம்பளைகளுக்கு ஒண்ணுமே இல்லை, ஜமாத்தும் இல்லை, ஜிஹாதும் இல்லை, ஜனாசாவும் இல்லை, நாங்க என்ன இழிச்சவாயா, வீட்டுல சும்மாவே உட்காந்துருக்கவா? பெருமனார் சிரிக்கிறார்கள். இந்த பெண்ணினுடைய வீரத்தை பார்த்தீர்களா, ரோஷத்தை பார்த்தீர்களா? அம்மா, உங்கள் கணவனை நன்மையின் பக்கம் தூண்டுங்கள், ஜமாத்தோடு தொழுவதற்கு தூண்டுங்கள், ஜிஹாதுக்கு தூண்டுங்கள், ஜனாசாவுக்கு தூண்டுங்கள். அவர்கள் செய்த அதே நன்மை உங்கள் மனைவிக்கு உங்களுக்கு உண்டம்மா. அப்ப புருஷனை ஃபஜ்ர் தொழுகைக்கு தூண்டுனா புருஷன் ஃபஜ்ர் தொழுத நன்மை, அதனால பொம்பளை எல்லாம் தூண்டிட்டு தாங்க தூங்கிடக்கூடாது.
இல்லையா? நிறைய இடங்கள்ல தூண்டி விட்டு அவங்க தூங்கிடுறது, நமக்கு தான் நன்மை கிடைச்சிருச்சுல. அல்லாஹு அக்பர். இப்படியும் சில அமல்கள். 14வதாக ஃபுர்சத்தை பயன்படுத்தும் அமல்கள். சில நேரத்துல ஜாக்பாட் அமல்கள் சொல்றாங்களா இல்லையா? அந்த ஜாக்பாட் அமல்களும் நம்முடைய ஷரியத்தில் இருக்கிறது. 2 குத்துபாவுக்கு இடையில் இமாம் உட்கார்ந்து எந்திரிக்கிறாரா இல்லையா? முதல் குத்துபா, அதுக்கப்புறம் 2 நிமிஷம் உட்கார்ந்து எந்திரிக்கிறார்கள். அந்த நேரத்திலே ஓதுகிற தஸ்பீஹ், கேட்கிற துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஆக கபூல், ஆக கபூல். பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில் கேட்கப்படுகிற, சொல்லப்படுகிற, செய்யப்படுகிற அமல்கள் உடனே கபூல். சமூகத்திற்கு 15வது சமூகத்திற்கு செய்கிற அமல்கள் நிறைய இருக்கு. அதுல ஒரு சில அமல்களை சொல்கிறேன். சமூகத்துல ரொம்ப ஈஸியான அமல்கள், ஆனா அதனுடைய நன்மையை கணக்கிடவே முடியாது. ஒருவரை பார்த்தால் சலாம் சொல்லுதல், இல்கா சலாம். தெரிந்தவர் தெரியாதவர்களுக்கெல்லாம் சலாம் சொல்லுதல். அல்லாஹு அக்பர். சலாம்ங்கிற வார்த்தை இந்த உம்மத்துக்கு மட்டும் ரசூல் கொடுத்த வார்த்தை, சொர்க்கத்திலிருந்து எடுத்த வார்த்தை. உத்ஹுலுஹா, சொர்க்கத்தில் நுழையுங்கள், பிசலாம், சலாமத்தோடு நுழையுங்கள். அல்லாஹ் சொன்ன வார்த்தை, அல்லாஹ் சொன்ன வார்த்தை இல்லையா? சலாமுன் அலா நூஹ், சலாமுன் அலா இப்ராஹிம், சலாமுன் அலா மூசா. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிறைய நபிமார்களுக்கு சலாம் சொல்லுகிறான். இந்த சலாம் தெரிந்தவர் தெரியாதவர்களுக்கு. அந்நசீஹா, யாருக்காவது நசீஹத்து செய்வது. பார்த்தாக்கா ஜரீர் அலி அல்லாஹு தஆலா, ஜரீர் இப்னு அப்துல்லா அலி அல்லாஹ், பார்க்கிறவங்க எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு நசீஹத் செஞ்சிருவாங்க. சின்ன சின்ன உபதேசங்கள். எதனால அவங்க வந்து தப்பா நினைச்சுக்குவாங்களே, கவலைப்படவே தேவையில்லை. மார்க்கம் சொல்லுகிறது சின்ன சின்ன உபதேசங்கள், நல்லதை எடுத்து சின்ன ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். அவங்க எடுத்து விட்டால் அந்த நன்மை முழுக்க நமக்கு கிடைத்துவிடும். கலிமத்தை தையிபா, நல்லதை சொல்லுதல், நல்லதை சொல்லுதல். அம்ரும் பில் மாரூஃப் நஹ்யுன் அனில் முன்கர், நல்லதை ஏவுதல், தீமையை தடுத்தல். இஸாலத்துல் அதா அனி தரீக், பாதைகளிலே கிடக்கிற முட்பூண்டுகள் அது இதெல்லாம் தூக்கி போடுதல். அல்லாஹு அக்பர். அல் முஷாரக்கத்து ஃபில் அஃப்ராஹ் வல் அஹ்சான், கவலைகளிலும் சந்தோஷமான நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ளுதல். நண்பனுக்கு சந்தோஷம், அதுல போய் கலந்துக்கிறது, கவலை அதுல போய் கலந்துக்கிறது, இதெல்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நிறைவாக கொடுக்கிற அமல்கள். அன்புக்குரியவர்களே, யகாசத்துல் மல்ஹூஃப், வழி தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருப்பவர்களுக்கு லேசா வழிகாட்டுதல், இதெல்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நிறைவாக கொடுக்கிற அமல்கள். இவ்வளவு அமல்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உம்மத்திற்கு கொடுத்திருக்கிறார். நீங்கள் எந்த அமலையும் செய்து அல்லாஹ்வினுடைய இல்லையா லிக்காவை பெறுவதற்கு நிறைய அமல்கள் நமக்கு இருக்கிறது என்று ரப்பு காட்டுகிறான். கேட்டதின்படி அமல் செய்கிற வாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக.